வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் ஓக்காளம் அல்லது வாந்தி, nausea. சிலர் வாகனத்தில் பயணம் செய்கிற போது ஒரு நாசியேட்டிங் சென்சேஷன், வாந்தி வரும். கருவுற்றிருக்கிற போது ஆரம்ப கால கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு வாந்தி வரும். இரவு கண் விழித்தால் சிலருக்கு வாந்தி வரும், பித்தம் அதிகமாகி வாந்தி வரும். இதையெல்லாம் பித்த வாந்தி என்றும் அதில் ஏற்படுகிற உணவை நாசியேட்டிங் சென்சேஷன் என்றும் சொல்லுவோம். nausea. இந்த வாந்திக்கு வாந்தி தடுப்பு மாத்திரைகளை கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதில் ஏராளமான பின் விளைவுகள் வருகிறது என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. அப்போ இந்த வாந்தி பித்தத்தை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னா ஒரு சுலபமான பாகத்தை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இஞ்சி தனக்கு இருமலையும் ஓக்காளம். இந்த வார்த்தையை கையாண்டிருக்கான் பாருங்க, ஓக்காளம். ஓக்காளம் என்றால் வெகுண்டு கொண்டு அந்த வாசம் ஒத்துக்கொள்ளாமலோ அல்லது அந்த காட்சி ஒத்துக்கொள்ளாமலோ அல்லது வயிறு குமிரியோ ஓவா என்று வாந்தி பண்ணுகிறார்கள், அது ஓக்காளம். இவன் ஓக்காளிக்கிறான் என்று சொல்லுவார்கள். கிராமத்தில் இன்னும் அது பழக்கத்தில் இருக்கிறது. ஓக்காளித்தல் என்றால் நாசியேட்டிங் சென்சேஷன் காரணமாக வாந்தி எடுக்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குறது, அதான் nausea. அந்த சொல்ல அப்படியே தேரையர் போடுறாரு பாருங்க. இஞ்சி தனக்கு இருமல் ஐயம் ஓக்காளம், இருமல் ஐயம் சளி ஓக்காளம். வஞ்சிக்கும் சன்னிசுரம் வன் பேதி. ஜன்னினாலே வருகிற காய்ச்சல், காய்ச்சல்னாலே வருகிற ஃபிட்ஸு, பேதி, விஞ்சுகின்ற சூலையரும் தீபனமாம், சூலையரும் வாதம் போம் தூண்டாத தீபனமாம், வேலையுறும் கண்ணாய் விளம்பு. அங்கும் மகளிரை வந்து தூக்கி உயர்த்தி வச்சுதான் பாடுவார் தேரையர். வேலையுறும் கண்ணாய், மகளிருடைய கண்ணை மூன்று கூறிய ஆயுதத்துக்கு ஒப்பிட்டு சொல்லுவார்கள். வேல் போல், வாள் போல், இன்னொன்னு சேல் போல். சேல்னா கெண்ட மீன். இந்த வாளை போல கூர்மையான கண்கள், வேலை போல குத்தி சாய்த்து விடுகிற ஆற்றல் படைத்த கண்கள், அது சேலை போல துள்ளுகிற கண்கள் என்றெல்லாம் சித்தர்கள் பாராட்டுவார்கள். அந்த வகையில் அவர் சொல்றார், வேலையுறும் கண்ணாய் விளம்பு, வேலை போன்ற கண்ணை உடையவளே, நான் சொல்றேன் கேளு, இஞ்சியில வாந்தி எடுக்கிறத ஓக்காளத்தை நிறுத்தியுள்ளார். எப்படி எப்படின்னு அந்த பாட்டு சொல்லாது, அதை மருத்துவர்கள் தான் சொல்லணும்.
ஒரு ஒரு அங்கல் அளவுக்கு இஞ்சி, முற்றிய இஞ்சி எடுத்து தோலை சீவிவிட்டு அதை நறுக்கி நன்றாக நசுக்கி கூட தண்ணீர் சேர்த்து அதை பிழிந்து ஒரு இரண்டு அவுன்ஸ் அளவுக்கு அதில் தண்ணியை அந்த சாறை பிழிந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு மூன்று முறை இடித்து போட்டு பிழிந்து சுத்தமாக அந்த சத்தை பிழிந்து எடுத்து விடுங்கள். அது இஞ்சி சாறு. அந்த இஞ்சி சாறை ஒரு தட்டையான அடிப்பகுதியை கொண்டு கொண்டிருக்கிற ஒரு பாத்திரத்திலே அப்படியே ஊற்றி ஆடாமல் அசையாமல் ஒரு கால் மணி நேரம் வைத்து விடுங்கள். அது அப்படியே தெளிந்து மேலே நீர் நிற்கும், அடியிலே உப்பு போல படிந்திருக்கும். அது சுண்ணாம்பு சத்து. அது இஞ்சியிலே இருக்கிற சுண்ணாம்பு சத்து. அதை அகற்றி விட வேண்டும். அதுதான் எப்படி சுக்குக்கு இஞ்சிக்கு தோலை நீக்க வேண்டும் என்றோமோ அதுபோல அந்த சாறிலே இருக்கிற அந்த சுண்ணாம்பை நீக்கிவிட வேண்டும். அப்போதான் அது வயிற்றில் இருக்கிற வலியை குணமாக்கும், வயிற்று புண்ணை ஆற்றும். இப்போ அப்படி அரைத்து அந்த கலக்கி அதை வைத்திருக்கிற மாதிரி இஞ்சி சாறு, அந்த இஞ்சி சாறை எடுத்து வடிகட்டிய அந்த இஞ்சி சாறை எடுத்து அடியில் இருக்கிற உப்பை கொட்டி விடுங்கள். அதை ஒரு பாத்திரத்தை அடுப்பேற்றி சூடாக்கி அதிலே இந்த இஞ்சி சாறை ஊற்றுங்கள். அந்த இஞ்சி சாறு சூடாகி அப்படியே பொங்கி வரும். அப்படி வரும்போது அங்கே நீங்கள் ஏற்கனவே ரெண்டு அவுன்ஸ் சாறு போட்டிருக்கிறீர்கள் என்றால் அதிலே ஒரு அவுன்ஸுக்கு தேனை இப்பொழுது சேருங்கள். அந்த தேனை சேர்த்து கொஞ்சம் கலக்கி விடுங்கள். அது தேனோடு சேர்த்து திரும்ப பொங்கி வரும். அடுப்பை நிறுத்தி விடுங்கள். அதற்கு பெயர் இஞ்சி சுரசம். அதிலே ஒரு தேக்கரண்டி எடுத்து சாப்பிட்டால் ஓக்கால நின்றுவிடும், வாந்தி நின்றுவிடும், பித்த வாந்தி நின்றுவிடும். கருவுற்றிருக்கிற பெண்களுக்கு இரண்டு மூன்று வேளை ஒரு நாளைக்கு கொடுத்தால் அந்த ஆரம்ப காலத்திலே வருகிற கடுமையான வாந்தி கட்டுப்பாட்டுக்கு வந்துவிடும். வாகனத்திலே பயணிக்கிறவர்களுக்கு வாந்தி வந்தால் இந்த இஞ்சி சுரசத்தை வைத்துக் கொண்டு சாப்பிட்டுக் கொண்டு வந்தால் வாந்தி வருவது நின்றுவிடும், ஓக்கால நின்றுவிடும். சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இஞ்சி சுரசம் ஒரு சிறந்த வாந்திக்கு தடையாக நிற்கிற நல்ல மருந்து, இயற்கையான மருந்து. நன்றி, வணக்கம்.